ஹலோ, எல்லா விஷயங்களையும் நம்ம கணக்கு போட்டு தான் செய்ய வேண்டியிருக்கு. கணக்கு அப்படிங்கும்போதே நம்பர்ஸ் தான். அந்த நார்மல் அதிகமாகும் பொழுதோ இல்லை ரொம்ப குறையும் பொழுதோ அது அப்நார்மல்னு சொல்ல ஆரம்பிக்கிறோம். இறங்கிடுச்சுன்னா ஏற்ற பார்க்குறோம், ஏறிச்சுன்னா இறக்க பார்க்குறோம். இந்த ஏற்றுறதுக்கும் இறக்கிறதுக்கும் என்ன மருந்தை கொடுக்கணும், எந்த மருந்தோட எதை கலந்தால் இதனுடைய ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வரும், குறைஞ்ச சைடு எஃபெக்டில் நல்ல எஃபெக்ட் கிடைக்கும், அப்படி ஒரு மருந்தோடு இன்னொரு மருந்தை கலந்து போட்டால் அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலா. நான் இப்போ சொல்ல போகிறதும் வெறும் நம்பர்ஸ் தான். என்ன நம்பர்னால் சக்கரை வியாதியை சம்மந்தப்பட்ட நம்பர்கள். இந்த நம்பர்களை இந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம நார்மலாக இருந்துட்டோம் அப்படின்னா, ஒன்று சர்க்கரை நோய் வர வாய்ப்பு கம்மி, இல்லை சர்க்கரை நோய் வர சான்ஸே இல்லை. இந்த நம்பர் கொஞ்சம் மாறுபடும் பொழுது உங்களுக்கு சர்க்கரை நோய் வர சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த நம்பரை மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வாங்க. ஸோ இப்போ நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு இருக்குது, எவ்வளோ வரைக்கும் இருக்கலான்னு இருக்குது, இது இருக்கவே கூடாதுன்னு இருக்குது. ஒரு ரிசல்ட் வரும்பொழுது உங்கள் நம்பர் எவ்வளோ இருக்குன்னு காட்டுறாங்க, அது பக்கத்தில் சாதாரணமாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு ஒரு பக்கத்தில் காட்டுறாங்க. நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் நம்ம வேல்யூஸ் நார்மலாக அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணலாம். அப்போது சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிகிற லெவல்லையே இருந்தது அப்படிங்கும் பொழுது அதை சரி பண்ணிக்கிறதும் ஏற்றுறதும் இறக்கிறதும் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த நம்பரை படிக்கிறதுக்கு ஒரு டாக்டர் தேவையில்லை. இந்த வியாதி இருக்கா இல்லையான்னு நீங்களே கண்டுபிடிக்கலாம் இந்த நம்பரை வச்சு. எந்த வழியிலெல்லாம் இந்த நம்பரை பழைய நிலைமைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மட்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கத்தான் நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். பட் அதுக்குள்ளே ஏகப்பட்ட டாக்டர்ஸ், பல வழிகள், பல காரணங்கள் இந்த மாதிரி ஒரு சர்க்கரை நோய் வரத்துக்கு இருக்குது அப்படிங்கும் பொழுது ஒவ்வொரு காரணத்தை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க நிறைய பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வருஷக்கணக்காக ஓட்டி ஓட்டி என்ன ஆகுது, ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய லெவலில் இருந்த இந்த நம்பர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டங்கிற லெவலுக்கு போயிடுறீங்க. ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணி உங்கள் நம்பரை பழைய நிலைமைக்கு கொண்டாடலாங்கிற ஸ்டேஜில் விட்டுட்டு மாத்திரை சாப்பிட்ற ஸ்டேஜுக்கு போகிறீங்க. மாத்திரை சாப்பிட்ற ஸ்டேஜுக்கு போகிறதுக்குள்ளேயே உங்கள் உடலில் இருக்கிற உறுப்புகள் எல்லாம் டயர்டாகி நான் மாத்திரைக்கு வேலை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் இன்சுலின் போடுற லெவலுக்கு வச்சிடுறீங்க. ஒரு சின்ன விஷயத்தை நீங்களே பெருசாக்குறீங்க. சின்ன விஷயங்கிறது என்ன, வெறும் நம்பராக இருந்த ஒரு விஷயத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுறீங்க. E C G, X-ray, echo, treadmill, angiogram, என் ஹார்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள் சார் அப்படிங்கிற ஸ்டேஜ்.
அடுத்தது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். சார் என் லிவர் எப்படி இருக்குது, அந்த லிவரில் ஃபேட் டெபாசிட் ஆயிருக்கா? அடுத்தது என்ன பண்ணுறீங்க, ஐ டாக்டர்கிட்ட போகிறீங்க. டாக்டர் பார்வை மங்கலாக இருக்குது, எனக்கு கேட்டராக்ட் இருக்குமா, அதுக்கும் சர்க்கரை வியாதிக்கும் சம்மந்தம் இருக்கும், என்னுடைய விழித்திரையில் என்னாச்சு, ரெட்டினா அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? அடுத்தது காலில் எரிச்சல் இருக்குது, மரமரப்பு இருக்குது, காலுக்கு ரத்த ஓட்டம் எப்படி இருக்குது, டாப்லர், இதை பண்ணி பாருங்கள். நல்லா யோசிச்சிங்கன்னா E C G, X-ray, scan, ultrasound, treadmill, echo, angiogram, இப்படி அத்தனை இந்த டெஸ்ட் அத்தனையும் உங்கள் நம்பரை நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா இந்த டெஸ்ட் அத்தனையும் தேவையில்லாத போயிருக்கும். இதை விட முக்கியம், நம்பராக இருந்த சில விஷயங்கள் நீங்களே எவ்வளவு இருக்குது எவ்வளவு இருக்கணும்னு நீங்களே படித்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு தெரியாத விஷயம் லெவலுக்கு கொண்டு போய், இதெல்லாம் யார் பார்க்குறது? டாக்டர்ஸ் பார்த்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டியிருக்குது, அங்கே உட்கார வேண்டியிருக்கு, இது எல்லா டெஸ்ட்டையும் பண்ண வேண்டியிருக்கு. இதனுடைய விளைவுகள் இது. ஒரு நம்பராக இருக்கிற விஷயத்தை காம்ப்ளிகேஷன்ஸையும் பின் விளைவுகளையும் அதிகமாக்கிக்கிட்ட நீங்கள் தான் இதுக்கு காரணம். I think இப்போது சர்க்கரை வியாதிங்கிறது ஒரு சாதாரண நம்பர் கேம், வெறும் எண்கள் மட்டும்தான் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த எண்கள் என்ன, இந்த எண்கள் எவ்வளவு இருக்கணும், இந்த ஒவ்வொரு எண்ணும் எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குது இந்த எண்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த டெஸ்ட்டுடைய ரிப்போர்ட்டும் உங்கள் கைக்கு வரும்பொழுது அந்த நம்பரை வச்சு நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம், நம்ம எடுத்திருக்க ட்ரீட்மெண்ட் பத்தாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்களாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்களாக ஒரு ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேஜை விட்டுட்டு போய் காம்ப்ளிகேஷன்ஸை வரவழைச்சிட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் அந்த டாக்டர் வந்து அந்த ரிசல்ட் எல்லாம் படித்து பார்த்து இன்டர்பிரட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லி அதில் பல விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் போய் பயந்து ஒரு டிப்ரெஷன் லெவலுக்கு போயிடுறீங்க. I think இப்போது இந்த நம்பருடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்ன நம்பர் அப்படிங்கிறது இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, சர்க்கரை வியாதி வர சான்சஸ் இருக்குது, ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிம்பாங்க. பாடி மாஸ் இண்டெக்ஸ், பிஎம்ஐ. இந்த பிஎம்ஐ எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சுக்கு கீழே இருக்கணும். உங்களுடைய வெயிட்டு, உங்களுடைய ஹைட்டு, இது ரெண்டையும் வச்சு ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி கண்டுபிடிக்கிற ஒரு நம்பர். வெயிட் அதிகமாக ஆச்சுன்னா ஒபிசிட்டி இல்லை ஓவர் வெயிட், இந்த ரெண்டு ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் வரத்துக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ பிஎம்ஐயை டுவெண்ட்டி ஃபைவ் கீழே வச்சுக்கணும், ரைட்? பெல்லி ஃபேட், அதாவது தொப்பை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, பாட் பெல்லி, அது. ஸோ சாதாரணமாக அந்த வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கணும்? ஆண்களுக்கு ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு கீழே இருக்கணும், பெண்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ்க்கு கீழே, இதுக்கு மேலே போகாமல் பார்த்துக்கணும். Blood pressure one twenty millimetre by eighty millimetre of mercury, இது அப்சல்யூட் நார்மல். நம்ம சொல்ல நம்பர்ஸ், நிறைய நம்பர்ஸ் வந்து ரேஞ்சுக்குள்ளே வரதாக இருக்கும். இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால் பிபிங்கிறது ரெண்டு மூணு அக்கேஷனில் எடுத்து பார்க்கணும். ஸோ மூணு நம்பர் பார்த்துருக்கோம். இந்த மூணு நம்பருமே வந்து உங்களுடைய வெயிட்டு, உங்களுடைய பிஎம்ஐ, உங்களுடைய இடுப்பு சுற்றளவு, அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ளட் ப்ரெஷர். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்டைரக்டான ஒரு காசஸ். பட் இதெல்லாம் வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணலாம். மாடிஃபை அப்படின்னா என்ன, நீங்கள் மாற்றி அமைக்கலாம். ஸோ இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன போகிறோம் அப்படின்னா, டைரெக்டாக சர்க்கரை நோய்க்கு சம்பந்தமுள்ள சில டெஸ்ட்டுகள். அதில் மிக முக்கியமான ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு சி பெப்டைடு அப்படிங்கிற ஒரு டெஸ்ட். எவ்வளவு இன்சுலின் உங்கள் பேங்க்ரியாஸ்னால் சுரக்க முடியும் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கலாம். இதை கண்டுபிடிச்சிட்டு தான் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் பேசிஸை ஆரம்பிக்கலாம். இதை ஃபாஸ்டிங்கில் ஒரு தடவை பண்ணுவோம், இல்லை ஒரு ஃபுட்டு கொடுத்து டூ ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். ஒரு ஃபுட்டை கொடுத்து ரெண்டு மணி நேரம் கழித்து எடுக்கும் பொழுது ஃபுட்டுனால் ஏறக்கூடிய சுகரை எவ்வளவு இன்சுலின் சுரந்து இதனால் கீழே கொண்டு வர முடியும், அந்த கெப்பாசிட்டி பார்க்குறோம். இதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங்கில் வந்து point four to two point one nanogram per M L. ஃபுட்டை கொடுத்து டூ ஹவர்ஸ் கழிச்சு எடுக்கும் பொழுது two to four point five nanogram per M L. இந்த லெவலுக்கு இன்சுலின் சுரந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு இன்சுலின் சுரக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. அப்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்ட். அடுத்தது ஒரு ஃபாஸ்டிங் பிளட் சுகர். வெறும் வயிற்றில் காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றில் இந்த டெஸ்ட்டை பண்ணுறீங்க. இதில் எவ்வளோ லெவல் இருக்கலாம்னா ஒரு seventy to hundred milligram per hundred M L இருக்கலாம். ஃபாஸ்டிங்கிறது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் தான். பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே சாப்பிடாமல் இருந்துட்டு இப்போது நான் ஃபாஸ்டிங் தானே இப்போ எடுக்கலாமா அப்படின்னா it's not correct. So இப்போ சொல்கிறது நார்மல் ரேஞ்ச் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தது, ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துருச்சு. அதை ரெண்டு அக்கேஷனில் ரெண்டு தடவை எடுத்து பார்க்குறீங்க, ரெண்டு தடவையுமே அவ்வளோ இருந்ததுன்னா ஓகே நீங்கள் டயபெட்டிக் அப்படின்னு முடிவு பண்ணலாம். அடுத்த டெஸ்ட் என்ன பண்ணலாம், two hour post prandial blood test. சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுக்கணும். எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்றீங்கன்னா பத்து மணிக்கு டெஸ்ட் பண்ணிடணும். இதனுடைய வேல்யூ எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா அதிகபட்சம் நூற்றி நாற்பது மில்லிகிராம் பெர் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். சாரி, சர்க்கரை வியாதி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ லெவல்னா இருநூறு மில்லிகிராம் இருந்ததுன்னா உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குன்னு கன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இந்த டூ ஹவர் அப்படி இருந்தது வந்து நிச்சயம். இந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம பாடி பழைய லெவலுக்கு சுகரை கொண்டு வரணும்னு பார்க்குறது தான் இந்த டெஸ்ட். ஸோ இந்த நம்பர் ஒன் ஃபார்ட்டி இல்லை அதுக்கு கீழே இருக்கலாம். அடுத்தது ஒரு ரேண்டம் பிளட் சுகர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா எந்த கண்டிஷனும் கிடையாது, நீங்கள் ஃபாஸ்டிங்கும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது, டூ ஹவர்ஸ் கிடையாது, எதுவுமே இல்லாமல் திடீர்னு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, எடுத்து பார்க்குறீங்க, ஒரு இருநூறு மில்லிகிராம் இருக்குது. இந்த நம்பரையும் ஞாபகம் வச்சுக்கலாம். ரேண்டமில் இருநூறு மில்லிகிராம் இருக்குது. ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி போய் பார்க்குறீங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அடுத்தடுத்து ரேண்டம் பார்க்கல அர்த்தம் இல்லை. உடனே நீங்கள் என்ன பண்ணிடணும், உங்கள் ஃபாஸ்டிங் எவ்வளோ இருக்குது, போஸ்ட் பிராண்டியல் எவ்வளோ இருக்குது, இதை பார்த்துடணும். ஸோ இது வந்து இருநூறு மில்லிகிராம். அடுத்தது மூன்று மாதத்து ஆவரேஜ் சுகர்.
இப்போ நம்ம கணக்கு போட்டோம், ஃபாஸ்டிங்கில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம், ரெண்டு மணி நேரம் கழிச்சு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம், ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை சாப்பிட்றோம், எவ்வளோ ஏறி இறங்குச்சுன்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு கடந்த மூணு மாதத்தில் தொண்ணூறு நாளையில் என்னுடைய பிளட் சுகர் எவ்வளவு ஏறி ஏறி இறங்கியிருக்கும், அந்த எவ்வளவு ஏறி இருக்குங்கிற ரிசல்ட்டை மட்டும் எடுத்து அதனுடைய ஆவரேஜ் பார்த்தா இந்த H B A one C அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டு, இந்த டெஸ்டினுடைய normal value five point seven percent. இது பர்சன்ட்டில் தான் வரும், இது பர்சன்டேஜ். ஸோ இந்த நம்பர் ரொம்ப முக்கியம். ஸோ டயபெட்டிக்கு என்ன நம்பர், எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தால் நான் டயபெட்டிக்னு சொல்லலாம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தாலே சொல்லலாம். ஒரு செவன் பர்சன்ட் இருந்ததுன்னா கன்ஃபார்ம்டாக நீங்கள் டயபெட்டிக். அப்படின்னா என்ன அர்த்தம்னா கடந்த மூணு மாதத்தில் உங்கள் சுகர் ஆவரேஜே வந்து உங்களுக்கு ஏறி தான் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். So five point seven is a normal number, six point five to seven is the diabetic number. இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒரு சி பெப்டைட், ஒரு ஃபாஸ்டிங் சுகர், ஒரு போஸ்ட் பிராண்டியல் சுகர், ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ், இந்த நாலு வேல்யூமே டயபெட்டிக் வேல்யூ என்ன, நார்மல் வேல்யூ என்ன, எந்த வேல்யூ இருந்தால் நீங்கள் டயபெட்டிக்னு கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறத பொறுத்த டெஸ்ட். ஸோ இந்த நாலு நம்பரையும் அந்த கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் டயபெட்டிக் இல்லைன்னு தெரியும். அதே மாதிரி இந்த நாலு நம்பரில் ஏதாவது ஒன்று ரெண்டு நம்பர் கொஞ்சம் அதிகமாக ஏற ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கு சுகர் வர சான்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அதை தான் ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிறோம். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை கொண்டு வந்து இந்த வேல்யூவை பழைய நிலைமைக்கு மறுபடியும் வச்சுக்கலாம். ஸோ இந்த வேல்யூவை ஞாபகம் வச்சு இனி அடுத்தது நான் சொல்ல போகிற டெஸ்டுடைய நம்பர் எல்லாமே மோஸ்ட்லி ஒரு டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகாத டயபெட்டிக் இல்லை கொஞ்ச நாளாக இருந்த டயபெட்டிக் எங்களை உங்களுக்கு தெரியாமலே இந்த வேல்யூலாம் அதிகமாக இருந்திருக்கு அப்படிங்கிற ஸ்டேஜில் அதனுடைய விளைவுகள், காம்ப்ளிகேஷன்ஸ் அந்த மாதிரி டெஸ்ட்டில் பண்ணலாம். அப்படி பண்ணுற டெஸ்ட் என்ன அப்படின்னா ஒன்று முக்கியமான ஒரு டெஸ்ட்டு லிப்பிட் ப்ரொஃபைல். இந்த லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படிங்கிறது, லிப்பிட் அப்படிங்கிறது வந்து ஃபேட்டு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் சேர்ந்த ஒரு பொதுவாக சொல்கிற வார்த்தை தான் லிப்பிட் அப்படிங்கிறது. ப்ரொஃபைலுங்கிறது என்ன அப்படின்னா அதை பிரித்து பார்த்து இதில் எனக்கு தேவையானது, தேவையில்லாது, நல்லது செய்கிறது, கெடுதல் செய்கிறது எது அப்படின்னு பிரித்து பார்க்கறதுனால தான் இதை ப்ரொஃபைல் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். அனதர் திங், ஃபேட்டு கொலஸ்ட்ரால் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வேறு, அது வேறு. ஃபேட்டுங்கிறது ஒரு உணவு, கொலஸ்ட்ராலுங்கிறது நம்ம உடம்புல நம்ம உடம்புலையே தயாராகிற ஒரு முக்கியமான ஒரு பொருள். இது ஏன் முக்கியம் சொல்கிறேன் அப்படின்னா அந்த கொலஸ்ட்ரால் வந்து தேவையில்லாத பொருள் கிடையாது. டோட்டலாக கொலஸ்ட்ரால் எடுத்துடணும்னு கிடையாது. கொலஸ்ட்ராலுக்குன்னு சில வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளை செய்கிறதுக்கு கொலஸ்ட்ரால் நமக்கு வேணும். அதே மாதிரி தான் ஃபேட். இதில் டோட்டல் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது இருநூறு மில்லிகிராம் பெர் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கணும்.
நான் சொன்ன மாதிரி கொலஸ்ட்ரால், ஃபேட் எல்லாம் சேர்ந்து ஒரு வேல்யூ அது. இதை அடுத்தது பிரித்து பார்க்குறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வேல்யூ வந்து ட்ரைகிளிசரைட். இந்த ட்ரைகிளிசரைட் அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் ஃபேட். இந்த ஃபேட் எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது மில்லிகிராமுக்கு கீழே இருக்கணும். ட்ரைகிளிசரைடுக்கு அப்புறம் எல்டிஎல் அப்படின்னு ஒரு இருக்குது. எல்டிஎல்னா என்ன? Low density lipo protein. நம்ம இந்த கொலஸ்ட்ராலை டைரெக்டாக மெஷர் பண்ணுறதில்ல, இந்த கொலஸ்ட்ராலை எடுத்துக்கிட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோட்டீன் மாலிகுல், அதுதான் லைப்போ ப்ரோட்டீன் அப்படிங்கிறோம். அது எவ்வளோ எல்டிஎல் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு ஹண்ட்ரடுக்கு கீழே இருக்கணும். மோஸ்ட்லி டயபெட்டிக்கு இந்த எல்டிஎல் அதிகமாக ஆரம்பிக்கும். அடுத்தது விஎல்டிஎல். விஎல்டிஎல்னா வெரி லோ டென்சிட்டி லைப்போ புரோட்டீன். இதை நேரடியாக அளக்கிறதில்ல. இதனுடைய வேல்யூ லெஸ் தேன் முப்பது இருக்கணும். இது அதிகமாக இருக்குன்னா ட்ரைகிளிசரைடும் அதிகமாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த விஎல்டிஎல்லுடைய முக்கியமான ஒரு பங்கே வந்து இந்த ட்ரைகிளிசரைடை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது தான் இதனுடைய வேலை. இதெல்லாம் ஒரு வெஹிக்கிள் மாதிரி. ஸோ ட்ரைகிளிசரைடு, எல்டிஎல், விஎல்டிஎல் இது மூணு வேல்யூவும் பார்த்தோம். இது மூணையும் சேர்த்து இதெல்லாம் வந்து ஒரு கெட்ட கொலஸ்ட்ரால் சொல்லலாம். எல்டிஎல்ங்கிறது ஒரு கெட்ட கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடுங்கிறது ஒரு கெட்ட ஃபேட்டு, விஎல்டிஎல்லும் ஒரு கெட்ட கொலஸ்ட்ரால். கெட்ட கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறத அது ஏங்கிறத அப்புறம் பார்க்கலாம். அப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் ஒன்று இருந்தால் நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கும். அது எது? அதுதான் ஹெச்டிஎல். ஹெச்டிஎல் எவ்வளோ இருக்கலாம்? ஒரு ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி மில்லிகிராம் இருக்கணும். ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இது ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். பட் நாற்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே இருந்தால் நல்லது. அட்லீஸ்ட் ஒரு நாற்பதாவது இருக்கணும் பார்க்கலாம். ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படிங்கிறோம். ஓகே, ஸோ இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. Triglyceride, L D L, V L D L and H D L. இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாக ஆகுது அப்படின்னாலே டயபெட்டிக் வர சான்சஸ் இருக்குது. ஸோ சுகர் அதிகமாக இருந்தால் கொலஸ்ட்ரால் ஏற சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமானால் சுகர் வர சான்ஸ் இருக்குது. அடுத்தது கிட்னி எப்படி வேலை செய்யுது? Renal function test. Kidney ப்ராப்ளத்தினால diabetic வரப்போகிறதில்ல, ஆனால் டயபெட்டிக்னால கிட்னி ப்ராப்ளம் வரலாம், ரீனல் ப்ராப்ளம் வரலாம். அப்போ இதை ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா யூரினரி மைக்ரோ ஆல்பமினூரியா. இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் யூரினில் எவ்வளவு ஆல்பமின்ங்கிற ஒரு ப்ரோட்டீன் வெளியில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம் அப்படின்னா உங்கள் கிட்னி சரியான முறையில் ஃபில்ட்ரேஷனுங்கிற வேலையை செய்யுதா இல்லை நமக்கு தேவையான பொருளை கூட சமயத்தில் வெளியில் விட்டுருதாங்கிறது கண்டுபிடிக்கலாம். இந்த மைக்ரோ ஆல்பமினூரியா யூஸ்வலாக டயபெட்டிக் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவோம். இது usually less than thirty milligram இருக்கணும் இருபத்தி நாலு மணி நேரத்தில். இது ஒரு ஏர்லி இண்டிகேஷன். இந்த லெவலில் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்கள் கிட்னி டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிறத தடுத்து நிறுத்தத்துக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது. அடுத்தது யூரியா அண்ட் கிரியாட்டினின். இது ரெண்டுமே ஒரு வேஸ்ட்டு பொருள். ஒன்று மசில்லேருந்து வருது, இன்னொரு ப்ரோட்டீன் மெட்டபாலிசம் முடியுது. நம்ம சாப்பிட்ற உணவை நம்ம உடல் மெட்டபலைஸ் பண்ணி எனர்ஜியாக மாற்றி அது அது மாற்றின பிற்பாடு அந்த ப்ராசஸில் வேஸ்ட் ஆகக்கூடிய பொருள்கள் தான் இது. இது ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் இருக்கலாம். அதுக்கு மேலே இருந்தது அப்படின்னா உங்கள் கிட்னி இந்த வேஸ்ட் பொருளை வெளியே தள்ளுற கெப்பாசிட்டி போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது இந்த லெவல் யூரியா ஒரு ஃபார்ட்டி மில்லிகிராம் இருக்கலாம், கிரியாட்டினின் ஒரு ஒன் ஒன்லேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ வரைக்கும் இருக்கலாம் மில்லிகிராம்ஸ். ஸோ இந்த மூணு டெஸ்ட்டும் உங்கள் கிட்னி எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த இந்த வேல்யூவும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதெல்லாம் அதிகமாகாமல் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் டயபெட்டிக்காக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் டயபெட்டிஸ் நல்ல கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் நீங்கள் சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலைன்னா தான் இந்த கிட்னி ஸ்பாயில் ஆக சான்சஸ் இருக்குது. அப்போ என்ன முக்கியம், ஆகுமா அப்படின்னு கண்டுபிடிச்சி ஆகிற சான்ஸ் இருந்தால் தடுத்து நிறுத்துறது தான் முக்கியம், ரைட்? ஸோ இந்த வேல்யூஸை பார்த்துக்கோங்க. இந்த வேல்யூஸ் எல்லாம் வச்சு ஒரு எஸ்டிமேட்டட் ஒரு வேல்யூ கண்டுபிடிப்பாங்க. அது என்னென்னா ஜிஎஃப்ஆர்னு பேர், எஸ்டிமேட்டட் குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட். இது என்ன அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் உங்கள் கிட்னி எவ்வளவு அளவு பிளட்டை சுத்திகரிக்கிற திறமை இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த இஜிஎஃப்ஆர் அப்படிங்கிறது ஒரு யங் ஏஜுக்கு மோர் தென் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். வயசு ஆக ஆக இது குறைஞ்சிக்கிட்டே போகும். இது வயசுனால குறைஞ்சதா இல்லை டயபெட்டிக்னால குறைஞ்சதா அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஸோ அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி எம்எல் பெர் மினிட் பிளட்டை ஒரு சுத்திகரிக்கிற தன்மை இருந்தால் தான் உங்கள் கிட்னி ஓகேவாக இருக்குங்க. So E G F R, estimated glomerular filtration rate இது. ஸோ இந்த வேல்யூவும் ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன அத்தனையுமே நம்பர்ஸ். நீங்கள் பீரியாடிக்கலாக இந்த டெஸ்ட்டை பண்ணி இந்த நம்பர் ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டயபெட்டிக் வர்ற சான்ஸையும் அவாய்ட் பண்ணலாம். டயபெட்டிக் வந்திருந்தால் அதை நல்லா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிருக்கும். டயபெட்டிக்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷனை டோட்டலாக நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணலாம். அதனால தான் சொல்கிறேன், this is just a number game அப்படிங்கிற இந்த ஸ்டேஜை விட்டுட்டு தப்பு தப்பான முறையில் இதை ட்ரை பண்ணி நிறைய பேர்கிட்ட அட்வைஸ் கேட்டு அவங்களுடைய அட்வைஸை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சான்ஸை கொடுத்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் எல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த வேல்யூ எல்லாம் ஏற ஆரம்பிக்கும். இந்த வேல்யூ ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அடுத்த லெவல் இன்வெஸ்டிகேஷன் போய் ஒரு இமேஜஸாக இருக்கும், அந்த டாக்டர் தான் பார்த்து சொல்லணும். ஸோ பீரியாடிக்கலாக நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணலாம். இந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக கண்ட்ரோல் வச்சுட்டீங்கன்னா. நீங்கள் ஒரு டயபெட்டிக்காக இருந்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் கரெக்டாக இருந்தாலும் உங்கள் டாக்டரே நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு வந்தால் கூட போதும் அப்படின்றவாங்க. ஆனால் இந்த நம்பர்ஸ் ஏறி இருந்தது அப்படின்னா உங்கள் டாக்டர் மாதம் மாதம் வர சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த நம்பர்ஸ் என்னென்னு தெரிஞ்சால் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கேன், இந்த நம்பர் அத்தனையும் நோட் பண்ணி வைங்க. இதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் ரிசல்ட் வந்த பிறகு இந்த நம்பரோட கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த நம்பர்லாம் நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு சேஃபான ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறொரு டாப்பிக்கை பார்க்கலாம். Thank you.